Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். S, I P L twenty twenty five நேற்று சிஎஸ்கே ஜெயிச்சிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ் நாலு விக்கெட்டில். லோ ஸ்கோரிங் மேட்ச் தான். ஒன் ஃபிஃப்டி எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பத்தொம்பது ஓவர் கிட்ட போயிடுச்சு. ஏன்னா மிடில் ஆர்டர் வீக் நம்மளால சொன்ன மாதிரி first and first innings second innings தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் ரெஸ்ப பதிலில் சொல்லுங்கள். என்ன சார் இது மிடில் ஆர்டர் இப்படி இருக்கு, என்ன இது, நான் நிறைய கேள்வி கேட்டிருக்கேன், பதில் சொல்லுங்கள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன், rohitsharma அவர் இன்டர்வியூ எடுத்தாங்க. அண்ட் அவர் என்ன சொன்னார், அந்த ஃபஸ்ட்டு மேட்ச் எப்போ பார்த்தாலும் தோத்துடுறாங்களே அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து, அதை பற்றி இது மேட்ச் முன்னாடி வேறு பேசினார். எப்போ பேசி முடிச்சாரோ அந்த மேட்சும் தோத்துட்டாங்க நேற்று. Right, Rohit Sharma as it Champions Trophy அவ்வளோ பெரிய ஹை கப்பை ஜெயிச்சுட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லாம் ஜெயிச்சுட்டு கெத்தாக இருக்கும்போது நேற்று ஜீரோவில் அவுட் ஆகிட்டார். It happens, டெய்லிலாம் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்க முடியாது. But the way manner he got out தான். கலீல் அகமது இன்னும் அவ்வளோ ஒன்றும் டியர்ஸும் ஃபாஸ்ட் பாலர்லாம் இல்லை, அவர் ஃப்ளிக் பண்ண போய் அவுட் ஆகிட்டார். எனிவே rohitsharma right, interview பார்த்துருவோம் என்ன சொன்னார்னு. அதே கேள்வி தான் கேட்டாங்க, அப்போ पहला மேட்ச் कैसे हार जाते हो तुम हर டோர் हर டோர்னமெண்ட் மேன். அதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்போ எப்படி நீ தோத்துட்டே இருக்கீங்க கடந்த பதிமூணு வருஷம், இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அது மாதிரி கேட்டாங்க. சொன்னார், ஏன் हम लोग हमेशा कोशिश कर रहे हैं जीतने की, पहला मैच हमेशा हार जाते हैं, हमें पता नहीं क्यों हारते हैं. அதான் ரோஹித் சொன்னார், நாங்கள் ட்ரை தான் பண்ணுறோம் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு, பட் என்னன்னே தெரியல எங்களுக்கு, ஃபர்ஸ்ட் மேட்ச் நாங்கள் தோத்துடுறோம் அப்படின்னாரு. அதான் ரொம்ப க்ளோஸாக வேறு வந்து நாங்கள் தோத்துருக்கோம் நிறைய மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு. எனிவே अभी नई टीम है, सब यंग है, देखते हैं आगे आगे क्या हो रहा है. அதான் இப்போ எடுத்துருக்க டீமு யங் டீமு, போக போக பாப்பா என்ன ஆகுதுன்னு. गेम में तो कोशिश तो हर कोई कर रहा है और थोड़ी सी कमी रह जाती है, वो कड़ी कमी को दूर करने की कोशिश करेंगे. அதாவது கேமில் எல்லாருமே ஃபுல் எஃபர்ட்டை போட்டு தான் ட்ரை பண்ணுறோம் விளையாடுறதுக்கு. பட் கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் தடுமாறிடுறோம் பேருக்கு, அதனால தான் தோக்குறோம். அண்ட் எண்ட் கோல் हमेशा मैटर करती है, இனிஷியல் மேட்ச் में जो भी हो அப்படின்னாரு. சிம்பு டைலாக் அது. யா, எண்டில் நீ என்ன பண்ணுற அதுதான் ரொம்ப முக்கியம், ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறன்றது முக்கியம் இல்லைங்கிறது சிரிச்சுக்கிட்டே rohitsharma சொன்னார். நைஸ் டு இயர். சிம்பு சொல்லுவார் தெரியுமா, ஃபஸ்ட்டு யார் கடைசி ஃபஸ்ட்டு யார் வர்றது முக்கியம் இல்லை, கடைசியில் யார் ஃபஸ்ட்டு வர்றது தான் முக்கியம் அப்படின்னாங்க. இந்த மும்பை இந்தியன்ஸ் போன வருஷம் கடைசியில் வந்தாங்க டென்த்து. ஆமாம், அப்புறம் வந்து ப்ரெஷர் ज़्यादा पड़ जाता है, गेम पे फोकस करना है, तो ये सब हम लोग सोचते नहीं हैं. அதாவது நான் இதே நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம்னா எங்கள் மேலே ப்ரெஷர் தான் நிறைய வரும். கேமை தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம். ஒன் அட் அ டைம் ஒரு ஒரு கேமை நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். கண்டிப்பாக அந்த ஜிங்ஸ் ஏதாவது ஒரு இடத்துல நாங்கள் உடைப்போம். மேபி நீங்கள் கூட உடைக்கலாம். நான் இந்த மேட்சுக்கு முன்னாடி பேசினது அது சிரிச்சுக்கிட்டே பேசினார் rohitsharma. அவரும் கூப்பிட்டு வச்சு கேட்குறாங்க பாரு இந்த கேள்வியை. ஏன் அவரை கேட்டேன்னா அவர் தானே கேப்டனு இந்த இத்தனை வருஷமா, இப்போ தானே ஹார்திக் பாண்டியா. ரைட், ரிவ்யூ நான் போட்டிருக்கேன் என்னன்னு பாருங்கள். rohitsharma மட்டும் இன்னும் ஒரு அஞ்சாறு ஓவர் நின்றுந்தாருன்னா எப்படி குட் ஓப்பனிங் கொடுத்தனால தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் மிடில் ஆர்டரில் ஸ்டடி பண்ணி ஜெயிக்க முடிஞ்சுது நம்மளால். துபாயில் ஓப்பனிங்கில் ஃபெயில் ஆனால் இப்படி தான் ஆகும். ஒன் ஃபிஃப்டி ஃபைவ், அதுவும் தீபக் சார் வந்து கடைசியில் பதினஞ்சு பால் இருபத்தெட்டு ரன் அடிச்சார். அதனால ஒன் ஃபிஃப்டினா ஒன் ஃபார்ட்டி கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. அந்த ஒன் ஃபிஃப்டி எடுக்கவே சிஎஸ்கே திணறாங்க. ஃபுல் டீட்டெயில் வேணும்னா ரெண்டு காலில் வைக்கிறேன், ரிவ்யூ செகண்ட் இன்னிங்ஸ் அது என்னன்னு பாருங்கள். rohitsharma தான் हमेशा कोशिश किया हम लोग ने जीतने की, लेकिन पहला मैच हार जाते हैं, बहुत क्लोज आके हार जाते हैं। गेम में कोशिश करना पड़ेगा, नया टीम है, नए बच्चे हैं, एंड गोल मैटर करता है, प्रेशर ज़्यादा हो जाता है, ये से मिला के हम लोग मैच हार जाते हैं। இதான் அவர் சொன்னார். இப்போ முதல்ல சொன்னதுன்னு திருப்பி சுருங்க சொல்லி விளங்க வைக்கிற மாதிரி இதில் சொன்னேன். ஃபர்ஸ்ட் மேட்ச் தோக்கிறதுக்கு இதான் காரணம், ஏன் என்னன்னு எங்களுக்கே தெரியல, வேணும்னு யாரும் தோக்கிறதில்ல. எனிவே எண்ட் மேட்டர்ஸ், கடைசியில் எங்கே வந்து நிற்கிறோம் அதை பார் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். ரைட், இதுதான் நம்ம ஹிட் மேன். ஏன் அவங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் தோக்குறாங்க, ஏதாவது ஒரு காரணம் இருக்குமே. எப்படி ஆர்சிபி சால் கப் நம் தேர் இவங்களாலும் ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் தோக்குறாங்க, அவங்க டோர்னமெண்ட்டே தோக்குறாங்க பதினெட்டு வருஷமாக. அதுக்கு ஒரு எண்டே இல்லையா, அதுக்கு ஒரு முடிவே இல்லையா? அது யார் இப்போ விராட் கோலி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். சிஎஸ்கே மேட்ச் இருக்குல்ல வெள்ளிக்கிழமை, விராட் கோலி கூப்பிட்டு வச்சு கேட்கணும், ஏன்பா கப்பை நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, உன்னோட விளக்கத்தை கொடு, நீ ஒரு கதை சொல்லி, ஒரு கதை சொல்லட்டுமா சார் அப்படின்னு கோலி சொல்லட்டும். ஆனால் லைட்டர் நோட் முடிச்சுக்கிறேன். பொறி பார்த்தது பின்னாடி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். சந்திக்க. Thank you so much.